Hello friends, welcome back AP Astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு பலன் பெறுங்க. தற்போது 2025 நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது நடந்துகிட்ருக்கு. ஏப்ரல் மாதங்கிறது ரொம்பவே முக்கியமான மாதம். ஸோ நான்காவது மாதமாக வரக்கூடிய இந்த மாதம் ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் அதிக முக்கியத்துவமானது பெறுது. ஸோ இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் ஏப்ரல் 30ஆம் தேதியை சொல்லலாம். ஆக்சுவலி அன்று தமிழ் மாதம் வந்து முதல் மாதமான சித்திரையுடைய 17ஆம் தேதி, கிழமை வந்து புதன்கிழமை. அப்படின்னு முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் அன்னைக்கு சித்திரை மாதத்துடைய வளர்பிறைய மூன்றாவது திருதி நாளாக வருது. இந்த மூன்றாவது திருதி நாள் தான் அட்சய திருதி என்று அழைக்கப்படுது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய திருதியை காட்டிலும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை திருதி தான் ஒரு சிறப்பான அட்சய திருதி என்று அழைக்கப்படுது. இது ஒரு விசேஷமான நாள் என்று கூட சொல்லலாம். இந்த அட்சய திருதியை முன்னிட்டு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் காரணமாக தலையெழுத்து மாறப்போகுது. அதில் கடக ராசிக்காரன் நேர்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கடகராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த அட்சய திருதி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா ஆபத்தை கொடுக்குமாங்கிறத கிளியராக ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த அட்சய திருதி என்ன மாதிரியான பலன்களை நீங்கள் பெற போகிறீங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, அட்சய திருதி பலன்கள் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அட்சய திருதிங்கிறது ஒரு சாதாரண நாள் கிடையாது. இந்த அட்சய திருதி அன்னைக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இதெல்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா பெரிய அளவில் உங்களுக்கு பலன் கிடைக்கும். எதெல்லாம் செய்தால் பெரிய அளவில் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். எதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியாக ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் அட்சய திருதியில் கிரக நிலைகளால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். சித்திரை மாதத்தில் வளர்பிறை காலத்தில் வரக்கூடிய திருதி தினம் அட்சய திருதி தினமாக அனுஷ்டிக்கப்படுது. அட்சய திருதி என்றால் அன்றைய தினம் தங்கம் வாங்கினால் மென்மேலும் தங்கத்தின் சேர்க்கை நமக்கு உண்டாகும். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் பெரும்பாலான கடக ராசிக்காரங்க இந்த தினம் தங்க நகைகளை வாங்குவதை மெயினாக ஒரு நோக்கமாக வைத்திருப்பீங்க. ஒரு சிலருக்கு தங்கம் வாங்க முடியும், ஒரு சிலருக்கு தங்கம் வாங்க முடியாது. தங்கம் வாங்க முடியாதவங்க தங்கம் வாங்கினதுக்கு நிகராக பலன் பெறுவதற்கு என்ன பண்ணுங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஜோதிட சாஸ்திர வல்லுநர்கள் தங்கம் வாங்குவதற்கு ஒரு சிறப்பான அட்சய திருதி தினமாக இந்த நாளை வந்து சொல்கிறாங்க.
12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ரோகிணி நட்சத்திரத்தில் புதன்கிழமை வரக்கூடிய அக்ஷய திருதி இந்த டைம் வந்திருக்கு. இந்த அக்ஷய திருதி தினத்தில் சூரியன், சந்திரன், சுக்கிரன் கிரகங்கள் உச்சம் பெற்றிருக்கு. இவை எல்லாவற்றத்துக்கும் மேலாக தங்கத்துக்கு காரத்துவமாக இருக்கக்கூடிய குரு கிரகம் உச்சம் பெற்றிருக்கு. இந்த 4 கிரகங்கள் உச்சமாக இருக்கக்கூடிய அக்ஷய திருதி தினத்தில் தங்கம் வாங்கினா தங்கத்தின் சேர்க்கை அதிகரிக்கும், பொருளாதார வளர்ச்சியும் உண்டாகும். அதனால தான் ஒரு குண்டுமணி தங்க நகை வாங்குறது இந்த நாளில் நல்லது என்பது சொல்லப்படுது. அக்ஷய திருதி தினத்தில் தங்கம் நகை வாங்க முடியாமல் இருந்தாலும் புனிதமான அக்ஷய திருதியில் நான் சொல்லவற்றை கீழ்கண்டவற்றை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் சந்ததியினருக்கும் மிகுந்த நன்மைகள் ஏற்படும். அதெல்லாம் என்னங்கிறத தான் உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்ன செய்யணுங்கிறத கடக ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. தங்கம் வாங்காட்டி இதை செய்தாவது பலன் பெறுங்க. மகத்துவம் மிக்க இந்த அக்ஷய திருதி தினத்தில் நாடெங்கும் இருக்கக்கூடிய புண்ணிய நதிகளை ஏதேனும் ஒன்றில் நீராடினால் உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும். அதனால் நீராட ட்ரை பண்ணுங்க. அக்ஷய திருதி தினத்தில் அன்னதானம் செய்வது மகத்தான பலனை தருக்கும். ஏன்னா இந்த நாளில் அன்னை பராசக்தி அன்னபூர்ணியாக சிவபெருமானுக்கு அன்னதானம் அளித்ததாக புராணங்களில் கூறப்படுது. அதனால் உங்களோட சக்திக்கேற்ப இந்த தினத்தில் அன்னதானம் செய்திடுங்க. அப்புறம் இந்த தினத்தில் கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு மனசுக்குள்ளே செய்யுங்க. அதனால் நினைத்த காரியங்கள் உங்களுக்கு அனைத்தும் நினைத்த வேகத்தில் நிறைவேறும். அட்சய திருதி நாளில் உணவு தானியங்களை தானம் அளிக்கிறதன் மூலிமா உங்களோட ராசிக்கு அகால மரணம் ஏற்படுவதிலிருந்து காக்கப்படுவீங்க. அப்புறம் இந்த தினத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் நீங்கள் செய்தீங்கன்னா குடும்பத்தில் ஏற்பட்ட வறுமையானது நீங்கும். அப்புறம் இந்த நன்னாளில் ஏழைகள், மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களுடைய ஏழை தலைமுறைக்கு புண்ணிய சேர்ப்பதாக அமையும். அப்புறம் இந்த நாளில் புத்தாடைகள் தானம் செய்தீங்கன்னா நீண்ட காலமாக இருக்கக்கூடிய நோய்கள் நீங்கும். கோவில்களுக்கு இந்த நாளில் கற்பூர தானம் செய்தீங்கன்னா மறுபிறவியில் அரச வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் தாமரைப்பூ, மல்லிகைப்பூ போன்றவற்றை தானம் செய்தீங்கன்னா மறுபிறவியில் மன்னர்களுடைய குலத்தில் பிறக்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும். அப்புறம் தாளம்பூவை இந்த நாளில் தானம் செய்தீங்கன்னா மகாவிஷ்ணுவுடைய பூரணமான அருட்கடாட்சம் கிடைக்கும். அப்புறம் இந்த நாளில் வாசன திரவியங்கள், பாக்கு, பழங்கள் போன்றவற்றை தானம் செய்தீங்கன்னா வேலையில் இருப்பவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அப்புறம் மோர், இளநீர், குடிநீர் போன்றவற்றை இந்த தினத்தில் தானம் அளித்தீங்கன்னா உங்களுடைய முன்ஜென்ம பாவங்கள் நீங்கி வாழ்வில் சிறப்பான முன்னேற்றம் காண முடியும். இந்த மாதிரியான தான தர்மங்கள் இந்த நாளில் செய்வது ரொம்ப ரொம்ப உங்கள் ராசிக்கு நல்லது. இந்த அக்ஷய திருதி தினத்தில் நீங்கள் தானம் செய்வது இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் சிறிதளவு வெள்ளி பாத்திரம் ஏதாவது ஒன்று வாங்குங்க. அதனால் நவக்கிரகங்களில் சந்திர பகவானுடைய அருள் கிடைக்கும். இதனால் சரும நோய்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியின்மை போன்றவை உங்களுக்கு நீங்கும். ஸோ கண்டிப்பாக வந்து அக்ஷய திருதியில் தங்கம் வாங்காட்டி வெள்ளி வாங்க ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் இவ்வளோ தூரம் சொன்னல, இதெல்லாம் எதுவுமே உங்களோட ராசிக்கு செய்ய முடியாது அப்படின்னா நீங்கள் இந்த அக்ஷய திருதியில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் செய்யுங்க. 11 பேருக்கு ஏழைகளுக்கு தயிர் சாதம் அன்னதானமாக கொடுங்க.
இதுவே உங்களுடைய 11 தலைமுறைகள் உணவிற்கு கஷ்டப்படக்கூடிய நிலை ஏற்படாமல் காக்கும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை செய்தால் கூட உங்களுக்கு கோடி புண்ணியம்தான். இதெல்லாம் தான் அக்ஷய திருதியில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம். இதை செய்தீங்கன்னா பெரிய அளவில் உங்களுக்கு பலன் உண்டு. இப்போ இந்த அக்ஷய திருதியிலேருந்து உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். என்ன பலன் நீங்கள் பெற போகிறீங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பொது வாழ்வில் ஈடுபட்டு புகழ் குவிக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு இந்த அக்ஷய திருதியில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசியிலே செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. இதன் காரணமாக இந்த அக்ஷய திருதியிலிருந்து உங்கள் ராசிக்கு வந்து தைரியமும் தன்னம்பிக்கையும் குறையும். தடைகளை முறியடித்து வெற்றிக்கான பெருமுயற்சி எடுக்கணும். அந்த சூழல் உங்களுக்கு இப்போ உருவாக போகுது. அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இந்த அக்ஷய திருதியில் இருக்கிறதுனால எதை செய்கிறதாக இருந்தாலும் திட்டமிட்டு செய்யணும். திட்டமிட்டு செய்தீங்கன்னா ஓகே, திட்டமிட்டு செய்யாமல் இருந்தீங்கன்னா எதையும் உங்களால் செய்ய முடியாது. அப்புறம் திடீர் மாற்றங்கள் மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். பிள்ளைகள் வகையில் உங்கள் மேற்பார்வையில் வைத்துக்கொள்வது நல்லது. அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு நீங்கள் கண்காணிச்சுக்கிட்டே இருங்க. அவங்க பண்ணுறது உங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஆபத்தில் போய் கூட முடியலாம். அதனால் பிள்ளைகளை வந்து உங்கள் மேற்பார்வையில் வைத்துக்கொள்வது நல்லது. புதிய வழக்குகளும் பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து சேரும். அந்த வழக்குகள் பிரச்சனைகள் வராமல் இருக்க நீங்கள் வந்து நிறைய அமைதியாக இருக்கணும். வீண் பழிகளில் இருந்து விடுபட திசபுத்திக்கேற்ப நீங்கள் இந்த அக்ஷய திருதியில் தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளுங்க. அதுதான் உங்களோட ராசிக்கு நல்லது என்பது ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நிகழ்கால தேவைகள் பூர்த்தி ஆகிறதுக்கு ஓரளவு பணவரவு இருக்குது. பணப்பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையும் உங்களுக்கு வந்து சேரும். இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெறும். அதுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி கைகூடும். தந்தை வழி உறவில் ஆதாயமானது ஏற்படும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த பதவியானது இந்த அக்ஷய திருதியில் கிடைக்கும். ஆக்சுவலி இந்த அக்ஷய திருதியில் கொஞ்சம் சோதனை காலம் இருந்தாலும் எதையும் துணிந்து செய்யும்போது அது கொஞ்சம் ஓரளவு ஓகேவாக உங்களுக்கு இருக்கும். மன போராட்டமும் பண பிரச்சனையும் உங்களுக்கு அதிகரிக்கும். இதனால் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இல்லத்தில் நடக்க வேண்டிய சுபகாரியம் இந்த அக்ஷய திருதியில் தள்ளி போகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. அதனால் யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். கூடுதல் முயற்சி செய்தாலும் அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காம போகலாம். கட்டிய வீட்டில் பிரச்சனை, கொடுத்த கடனால் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை உருவாக நேரம் இது. இக்காலத்தில் தான் நீங்கள் சிறப்பு வழிபாடுகள் மேற்கொண்டு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும் என்று சொல்லப்படுது. அதனால் எது பண்ணுறதா இருந்தாலும் பிளான் பண்ணுங்கள். பிளான் பண்ணி ஒரு காரியத்தில் இறங்குனீங்கன்னா ஓகே, இல்லைனா கொஞ்சம் கஷ்டம்தான். பயணங்கள் பலன் தருவதாக அமையும். அயல்நாட்டிலேருந்து வரக்கூடிய அழைப்பு மகிழ்ச்சி தரும். இந்த மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு ஹாப்பியான விஷயங்களும் நடக்கும். ஆக மொத்தம் இந்த அக்ஷய திருதி வந்து உங்களுக்கு சாதகமாக கிடையாது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது அவசியம். இந்த அக்ஷய திருதியில் எந்த அளவுக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.